Hi hello welcome to Lachu's Kaimanam. இது வந்து திருச்செந்தூர் வீடியோவோட நெ கண்டினியூஸ் vlog தான். நாங்கள் நெக்ஸ்ட் டே வந்து மதுரை கிளம்பிட்டோம். ஸோ அங்கே சன்ரைஸ் பார்த்துட்டு என்னடா ஒரே நாளில் போயிடுச்சு அப்படின்னு வருத்தமாக தான் இருந்தது. பட் திரும்ப வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவோடு நாங்கள் மதுரைக்கு கிளம்பிட்டோம். இந்த நேரத்துக்கு கிளம்புனா தான் நாங்கள் போயிட்டு அங்கே எல்லா கோவில்லையும் பார்க்க முடியும். ஸோ நாங்கள் காலையில் அரௌண்ட் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். கிளம்பிட்டு ஒரு லெவன் தேர்ட்டி போல் தான் அங்கே ரீச் ஆனோம். ஸோ போகிற வழியில் பார்த்திங்க அப்படின்னா தூத்துக்குடி வழியாக தான் போனோம். உப்பாலையை பார்க்காம தூத்துக்குடியை க்ராஸ் பண்ண முடியுமாங்க? நிறைய உப்பாலைகள் இருந்தது, பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. அண்ட் நம்ம ஊர் பக்கம் உப்பாலைகளெல்லாம் எங்கேயும் பார்க்க முடியாது. பட் அது பார்க்குறப்போ ரொம்ப நல்லாவும் இருந்தது. திடீர்னு பார்த்தா நமக்கே ஒரு ஆச்சரியமாக பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஊருக்கு வந்தப்போ பார்த்திங்கன்னா இந்த உப்பு காற்று, உப்பு இதெல்லாம் வந்து இங்கேயே பழகி இருக்கிறவங்களுக்கு சரி, புதுசாக போகிறவங்க கொஞ்சம் இந்த லோஷன் அது இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஊருக்கு போயிட்டு வந்த அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்லேருந்து அப்படியே பீல் ஆகிற ஃபீல் வந்து நல்லாவே இருக்கும், பீலும் ஆகும். ஸோ அந்த ஸ்கின் கேரெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படியே நாங்கள் மதுரை ரீச் ஆகிட்டோம். மதுரை வந்த உடனே ஃபஸ்ட்டு பிளான் வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு அழகர் மலை போகலான்ட்டு. நாங்கள் லஞ்சுக்கு போன ஹோட்டல் பார்த்திங்கன்னா அழகர் மலை கோயில் போகிற ரோட்லேயே வந்து கேபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட் இருந்தது. நாங்கள் போயிட்டு மீல்ஸ் அண்ட் ஒரு வெஜ் பிரியாணி ஆர்டர் பண்ணோம். வெஜ் பிரியாணி அல்டிமேட்டுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இது வந்து ரொம்ப வெற வெறையாக இருக்க மாதிரியான ஒரு பிரியாணி கிடையாது, கொஞ்சம் குழஞ்ச வாக்கில் தான் இருக்கும். பட் பிரியாணியோட டேஸ்ட் வந்து அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து ஒரு பர்ஃபெக்ட் பிரியாணி நானும் என்னோடய பாப்பாவும் சாப்பிட்டோம். ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம் அந்த ஃபுட்டு. நாங்கள் மதுரை எப்போவுமே வருவோம். வந்தால் நாங்கள் ஃபுல்லாகவே கோவில் அந்த மாதிரி போகிறனால எங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்ற ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கிறதில்ல. பட் ஒரு நாள் நாங்கள் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்ற பிளானோடு வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே அவ்வளோ நான்வெஜ் வெரைட்டிஸ் இருக்குது. அண்ட் இங் நாங்கள் வந்து அழகர் மலை கோவிலுக்கு கீழே வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த கோவிலில் இருக்கிற ஸ்பேஸ் தான். நல்லா பெரிய கோவிலுங்க. இங்கே எப்போவுமே நான் வர்றப்போ எல்லாமே வந்து கெடா வெட்டி இருந்துகிட்டே இருக்கும். காது குத்து அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும். எப்போவுமே சாப்பாடு போட்டுகிட்டே இருப்பாங்க. யார் வராங்க யார் போகிறாங்கன்னே தெரியாது அந்த அளவுக்கு. அதே மாதிரி இன்னொரு கோவில் பார்த்திங்கன்னா பாண்டி முனியையா கோயில். என்னோடய நெய்பர் வந்து அங்கே காது குத்து வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே நாங்கள் ஒரு வாட்டி போயிருந்தோம். அந்த கோயிலையுமே அப்படி தாங்க, ஒரு நாளைக்கு ஆறுநூறு ஆடுக்கு மேலே வெட்டுவாங்க. அவ்வளோ கெடா வெட்டு இருக்கும். எங்கே போய் சாப்பிட்றோன்னே தெரியாத அளவுக்கு. ஆனால் அதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த மட்டனோட ஃபீல் வந்து நமக்கு நல்லாவே தெரியும், டேஸ்ட் தெரியும். ஆனால் அந்த கோயிலில் நீங்கள் கெடா வெட்டிட்ட அப்புறம் நீங்கள் அதில் குழம்பு பிரியாணி எது செஞ்சு சாப்பிட்டாலும் வெறும் சக்கையை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
என்ன சொல்வாங்கன்னா, அதனோட டேஸ்டெல்லாம் வந்து முனியையா உறிஞ்சிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படியோ தெரியல, பட் நாங்கள் அது வந்து லிட்ரலாக ஃபீல் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் மேலே வந்துட்டு ஃபஸ்ட்டு ராக்காயி அம்மன் கோவில் போனோம். ராக்காயி அம்மன் கோயில் பார்த்திங்க அப்படின்னா இந்த அழகர் மலையோட நீர்நிலை, இங்கே நூற்புற கங்கை அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. ஸோ இங்கே வர தண்ணி, அதாவது தீர்த்தம், நீர்நிலைகளெல்லாம் வந்து காக்கிற காவல் தெய்வமாக வந்து ராக்காயி அம்மன் இருக்காங்க. ஸோ இந்த அம்மன் வந்து ரொம்ப சாந்த ஸ்வரூபமாக தான் இருப்பாங்க. நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்லி ஒரு டென் மினிட்ஸ் தேவைப்படுங்க மலை மலை மேலே ஏறுறதுக்கு. நீங்கள் போயிட்டு அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு தீர்த்தம் குடிச்சிட்டு நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா பழமுதிர் சோலை. இங்கே வந்து தெய்வானையோட வள்ளி தெய்வானையோட murugan காட்சி அளிப்பார். ஸோ சைந்தவி வந்து இங்கே murugan பாட்டு பாடினதுக்கு ஐயர் மாலை போட்டார். அவள் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா மூலவர் சன்னதியில் போயிட்டு அவள் ஒரு பாட்டு பாடி அதுக்காக ஒரு மாலையை போட்டது எனக்கு முருகனே ப்ளஸ் பண்ணின மாதிரி இருந்தது. முருகனுக்கு நீங்கள் எப்படி வழிபட்டாலும் அவருக்கு பாட்டு பாடி வழிபட்டிங்கன்னா அவர் மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். ஸோ இதுதான் பழமுதிர் சோலை murugan. இங்கே வந்து என்ன ஒரே லைன் அப்படின்னா, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? மனுஷங்களோட அகந்தையை அழிச்ச இடம்தான் வந்து murugan. நம்மளோட அகந்தையை அழிச்சிட்டு நம்ம மனசுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு நிம்மதியான ஒரு ஸ்பேஸை கொடுக்குற ஸ்தலம் தான் பழமுதிர்சோலை. அறுபடை வீடுகளில் வந்து அது கடைசி வீடு. முடிஞ்சால் நீங்கள் போய் பாருங்கள். நாங்கள் அப்படியே கீழே இறங்கி வந்து பதினெட்டாம் படி கருப்பு பார்த்தோம். இவர் வந்து கருப்பண்ணசாமி. கதவு மூடி தான் இருக்கும். வருஷத்துலேயே ரெண்டு நாள் மட்டும்தான் வந்து கதவு திறப்பாங்க. அவங்களுக்கு வந்து சந்தன காப்பு போட்டிருப்பாங்க. இங்கே என்ன வரலாறு அப்படின்னா, பதினெட்டாம் படி கருப்பு வந்து அழகர் மலையில் நடக்கிற திருட்டுத்தனம், அதுக்கப்புறம் அரக்கர்கள் அவர்களெல்லாம் வந்து அழிச்சிட்டு அவர் வந்து அங்கே காவல் தெய்வமாக இருக்கார். ஸோ இந்த ராஜகோபுரத்து வழியாக அழகர் வந்து எப்பவுமே வெளியில் வரமாட்டார். சைடில் ஒரு வழி இருக்கும், இன்னொரு ஒரு கோபுரம், அதன் வழியாக தான் வந்து அழகர் வந்து வெளியில் வருவார். அது வந்து இந்த நாள் வரைக்கும் அதே வழியில் தான் பின்பற்றப்படுது. இதோ இந்த வழியில் தான் வந்து அழகர் வெளியில் வருவார். இதுக்கு பக்கத்துலேயே ராஜகோபுரம் இருக்கும். இந்த கோபுரம் தாங்க. இதன் வழியாக அழகர் வந்து எப்பவுமே வெளில வர்றதில்ல. இதுக்கு வந்து நிறைய வரலாறு சொல்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த பதினெட்டு அரக்கர்களை கொண்டதுனால அந்த இடம் வந்து தீட்டுப்பட்டுடுச்சு. ஒரு சைடில் பார்த்திங்கன்னா பதினெட்டாம் படி கருப்புக்கு மரியாதை கொடுக்கறதுனால அவர் காவல் தெய்வமாக இருக்கிறதுனால அழகர் அந்த பக்கமாக வர்றதில்லை. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வரலாறு இருக்குது. ஸோ அதை ஆனால் இப்போ வரைக்கும் அழகர் வந்து இந்த வழியாக வெளியில் வந்து சித்திரை திருவிழாக்கெல்லாம் வர்றது கிடையாது. அண்ட் இப்போ தான் ரீசெண்டாக வந்து அழகர் மலையில் வந்து தேரோட்டமெல்லாம் நடந்திருக்கு. ரொம்ப விமர்சையாக பண்ணியிருக்காங்க. பதினெட்டாம் படி கருப்புக்கும் பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் தான் க கதவு திறந்து பூஜை பண்ணியிருக்காங்க பௌர்ணமி அன்னைக்கு. நிறைய அருவா சாத்தியிருந்தாங்க. அருவாலாம் பார்த்திங்கன்னா இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு சைஸு, வெயிட்டு, அதுவும் ஒரு அருவா ரெண்டு அருவான்னு இல்லை, அவ்வளோ அருவா சாத்தி அவங்கவுங்களோட வேண்டுதல் நிறைவேற்றிருக்காங்க. மதுரையில் இருக்க நிறைய ஹோட்டல்ஸ், கம்பெனிஸ் அந்த மாதிரி நிறைய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து உபயமாகவும் கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்க வேண்டுதலுக்கு செய்திருக்காங்க. அதே மாதிரி சின்ன சைஸ் அருவாவும் நிறைய வேண்டுதலுக்கு சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ பதினெட்டாம் படி கருப்பை பார்க்குறப்போ பயம் கலந்த மரியாதையோட ஒரு நிம்மதியான ஆஸ்வாசம் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து நான் அரௌண்ட் ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இருந்து நான் இந்த கோவிலுக்கு எல்லாமே போயிட்டுருக்கேன். எனக்கு இந்த கோவிலெல்லாம் போகிறப்போ எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாகவும் இருக்கும். அண்ட் திரும்ப போகணுன்னு நான் ஆசைப்படுவேன். ஸோ அதே மாதிரி தான் நான் வந்து சைந்தவியை வந்து மதுரைக்கு அட்லீஸ்ட் ஒரு வருஷ வருஷத்தில் ஒரு வாட்டியாவது இது வரைக்கும் அவளை கூப்பிட்டு போயிருக்கேன். அவளுக்கு இப்போ அஞ்சு வயசு. ஆல்மோஸ்ட்டு ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ் என்னால் அவளை பெருசாக எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியல. ஏன்னா லாக்டவுன் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தது. பட்டு மூணாவது வயசுலேருந்து நாங்கள் ரெகுலராக அவரை மதுரைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு மீனாட்சியை பார்க்க வச்சுடுவோம். மீனாட்சி அம்மன் கோவிலும் பார்த்தோங்க. பட்டு அங்கே வந்து என்னால் ஃபோன் எடுத்து கவர் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் பார்க்கிங்லேயே கார்லேயே வச்சுட்டு போயிட்டோம். ஆ நான் இங்கே வந்தது எப்படின்னு சொல்லலைல்ல. நாங்கள் மதுரை வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட் அண்ணா இங்கே இருக்கார். ஸோ அவர்கிட்ட கால் பண்ணி நாங்கள் கே அவர் வண்டியை எடுத்துக்கிட்டோம். வண்டி எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே மதுரை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அண்டு அவருக்கான சார்ஜஸை கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் கள்ளழகரோ அழகரோட தேருங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சு. இதை பார்க்குறப்போ அடடா, நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பிளான் பண்ணியிருக்கலாமே, வந்து தேரையும் பார்த்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா தேரும் பார்த்துருக்கலாம். ரொம்ப ஸ்பெஷலான விஷயம், பதினெட்டாம் படி கருப்போட கதவையும் திறந்துருக்காங்க அன்றைக்கி. அந்த ஒரு விசேஷத்தையும் பார்த்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. பட்டு நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம். மேபி நெக்ஸ்ட் இயர் வந்து ட்ரை பண்ணுவோம். ஏன்னா கடவுள் கூப்பிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியுங்க. அவர் மனசு வைக்கல அப்படின்னா நம்மளால் பார்க்க முடியாது. ப நம்ம தெருவுலேயே இருக்கும் ஒரு கோவில், ஆனால் அந்த கோயிலுக்கு நம்ம போயிருக்கவே மாட்டோம். எங்கள் கூட வந்த அந்த அண்ணாவும் சொன்னாங்க, நான் அரௌண்ட் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுது இந்த கோவிலுக்கெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில கோயிலுக்கு வந்து எப்போ போனேன்னே தெரில அப்படின்வாங்க. ஏன்னா சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு சொந்த ஊருன்னு இல்லை, அந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு எழுதியிருந்தால் தான் நம்ம அந்த கோயிலுக்கு போக முடியுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக போக முடியாது. ஸோ நாங்கள் அங்கே எல்லா கோயிலையும் ரசிச்சுட்டு அழகரையும் பார்த்து நல்லா ரசிச்சுட்டு நாங்கள் நேராக திருப்பரங்குன்றம் வந்துட்டோம். ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரே நாளில் நாங்கள் அரௌண்ட் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்துட்டோம். மீனாட்சியை பார்த்துட்டு தான் நாங்கள் சாப்பிடவே போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா அங்கே நட சாத்துற டைம் கரெக்டாக உள்ளார போனால் சாமி பார்த்துடலாம். ஸோ மீனாட்சியை கரெக்டாக பார்த்துட்டா எல்லா சாமியும் கரெக்டாக பார்த்துருவோம் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அதே மாதிரி எல்லா சாமியோட தரிசனமும் கடகட குடுகுடுன்னு எனக்கு நடந்துருச்சு. ஃபைனலி திருப்பரங்குன்றம் வந்து இங்கே வந்து தெய்வயானியோட அவருக்கு கல்யாணமான ஸ்தலம். சூரபத்மனை வதம் செஞ்சுட்டு இந்திர பகவான் வந்து தன்னோட பொண்ணை வந்து முருகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த இடம் தான் வந்து திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்தை வந்து murugan தான் செலக்ட் பண்ணார். இதுவுமே மலை மேலே இருக்க கோயில் தான். ஆனால் இங்கே வந்து மலைக்குள்ளார வந்து ஒரு குகைக்குள்ளார சாமி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்க murugan, ரொம்ப அமைதியை கொடுப்பாரு இந்த murugan. இந்த murugan வந்து மெயினாக கல்யாணம், காதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான். ஸோ நாங்கள் முருகனை நல்லா தரிசித்தோம். அதுக்கப்புறம் மதுரையை நல்லா சுற்றி பார்த்தோம். அண்ட் எங்களுக்கு ட்ரெயினும் புக்காக இருந்தது. ஸோ கரெக்டாக நைன் ஓ கிளாக் ட்ரெயினுன்றனால நாங்கள் திருப்பரங்குன்றத்துலேருந்து நேராக வந்துட்டு டிஃபன் வாங்கிட்டு நேராக ட்ரெயின் ஏறி எங்களோட இந்த ஜேர்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் என்னோடய ஜேர்னி பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.